ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 10வது வசனம். அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும். எப்பொழுது நமக்கு கர்த்தர் இதோ நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்றால், நம் பொருளாலும் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணும் பொழுது. தேவ ஜனமே, நாம் கர்த்தரை கனம் பண்ணுகிறதிலே நாம் மிகவும் குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம். ஆனால் பெற்றுக்கொள்ளுகிறதிலே நிறைவுள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிறோம். வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, உன் விளைவாலும், இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற்பலனாலும் கர்த்தரை என்ன செய்ய வேண்டுமாம், கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி நீதிமொழிகள் 3:9 சொல்லுகிறது. அப்பொழுதுதான் நம் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும். தேவ ஜனமே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் தான். நமக்கு இந்த உலகத்தை உண்டாக்கினவர் அவர்தான், அண்ட சராசரங்களை படைத்தவர் அவர்தான். அவர் நம்மிடத்தில் ஏன் கேட்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கலாம், நீங்கள் நினைக்கலாம். நமக்கு கொடுக்கிற இருதயம் இருக்கிறதா? அவர் கொடுத்ததை அவருக்கு கொடுக்க நாம் ஆயத்தமாய் இருக்கிறோமா? எத்தனை பேர் ஆயத்தமாய் இருக்கிறோம்? மாத சம்பளம் நாம் வாங்குகிறோம், அதில் முதல் பங்கு கர்த்தருக்கென்று நாம் எடுத்து வைக்கிறோமா? என்ன சொல்லுகிறோம்? என்னுடைய பிரச்சனைகள், என்னுடைய கடன் பாரங்கள் எல்லாம் கர்த்தருக்கு தெரியும், எனவே நான் என்னுடைய இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார், இதை கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி நாம் நினைத்து கொண்டு தேவனுக்கு கொடுப்பதில்லை. ஆனால் நாம் தேவனுக்கு கிள்ளி கொடுத்து விட்டு அவர் நமக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. தேவ ஜனமே, நாம் கொடுக்கிற பொழுது கர்த்தர் நம் களஞ்சியங்களையும் நம் ஆலைகளையும் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். கொடுக்கிறதை அவர் பார்க்கிறதில்லை, கொடுக்கிற இருதயத்தை அவர் பார்க்கிறார், உற்சாகத்தை பார்க்கிறார். எனவேதான் தேவ ஜனமே, நாம் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்திலே வாசிக்கிறோம், மக்கெதோனியா பட்டணத்தினார் கடுமையான தரித்திரத்திலே இருந்தாலும் கூட அவர்கள் உதாரணத்துவமாய் கொடுத்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அதுபோல நாம் இருக்க வேண்டும். தேவ ஜனமே, தேவனுக்கு கொடுக்கிறதிலே குறைவுள்ளவர்களாய் நீங்கள் இருக்கும் பொழுது மற்ற காரியங்களில் அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் தொலைத்து விடுகிறவர்களாய் மாறிவிடுவீர்கள். எனவே உங்கள் கை ஆசீர்வாதமாய் இருக்கணுமா? மனிதர்களிடத்திலே நீங்கள் கரங்கள் ஏந்தாமல் இருக்க வேண்டுமா? முதலாவது உங்களை படைத்த கர்த்தரை கனம் பண்ணுங்கள். தேவையில்லாத மனுஷர்களுடைய உபதேசங்களை கேட்டு இதோ வீணாய் போகாதபடிக்கு பைபிள் வசனம், கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதற்கு முதலாவது கீழ்ப்படிந்து உங்கள் கரங்களை கர்த்தருக்கு நேராக கொடுக்க ஏறெடுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக எங்கள் களஞ்சியம் பூரணமாய் நிரம்ப, எங்கள் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோட, எங்கள் கைகளை ஆண்டவரே உமக்கு நேராக ராஜா நாங்கள் உயர்த்துகிறோம் சுவாமி. ஒத்தாசையை எங்களுக்கு அனுப்புகிறவர் நீர்தான் ராஜா. இந்த 11 மாதங்களும் எங்களை பாதுகாத்தவர் நீர்தான் சுவாமி. தகப்பனே, எந்த குறைவில்லாமல் நடத்தின உமக்கு நாங்கள் கொடுக்கிறதிலே குறைவுள்ளவர்களாய் இல்லாதபடிக்கு நிறைவாய் நாங்கள் உமக்கு கொடுக்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக இந்த வேளையிலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.